ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பிஜி டீச்சர்ஸ்க்கான வேக்கன்ட் லிஸ்ட் வந்து எமிஸில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்டும் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது மாறுதல் கலந்தாய்வு நாளையிலேருந்து ஸ்டார்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது. ப்ளஸ் வந்து இன்னுமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங்கை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. அதாவது பிஜி டு ஹெச்எம்ஸ்க்கு இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்க் லிஸ்ட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸஸ் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ பிஜி டீச்சர்ஸ் வந்து டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் வந்து கவுன்சிலிங் வந்து நடக்கிறதுக்குள்ளார இந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தற்போது பார்த்திங்கன்னா நமக்கான பிஜி டீச்சர்ஸ்க்கான அந்த வேக்கன்ட் லிஸ்ட்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எமிஸில் நம்மளுடைய லாகின் ஐடி சரிங்களா, எப்பயும் போடுற மாதிரி ஐடி பாஸ்வேர்டு இதெல்லாமே போயிட்டு அதில் அட்மின் பார்த்து பார்த்தீங்கன்னா ப்ரீ செலக்ட் வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் கவுன்சிலிங் டைப் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப PG teachers district to district அப்படின்னு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேனல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜென்ரல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதை வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கான அந்த வேக்கண்ட் லிஸ்ட்டு வரும். நம்ம ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக் வந்து டைப் பண்ணோம் அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் அங்கங்கே வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது வந்து டீட்டெயில்டாக நமக்கு வந்து கொடுத்துருவாங்க சரிங்களா. அதனால் நம்மளுடைய எம்இஸில் லாகின் ஐடி பாஸ்வேர்டு போயிட்டு அதில் வந்து PG teachers district to district அதில் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா Tamil and English panel select பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் வந்து விருப்பமோ அதை வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்துடும். சப்போஸ் வந்து அந்த ஸ்கூல் நேம் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஸ்கூல் நேம் டைப் பண்ணாலுமே அவங்களுக்கான வேகன்சி லிஸ்ட் வந்து தெரிஞ்சிடும். அந்தந்த எந்தெந்த ஸ்கூல் வந்து வேக்கன்ட் இருக்குது சரிங்களா. நீங்கள் டிஸ்ட்ரிக் நேம் போட்டு செக் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்கூல் நேம் போட்டு அந்த எந்த பிளேசஸில் இருக்கோ அந்த நேம் போட்டு செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான வேக்கன்சி லிஸ்ட் வந்து தெரியும். Thank you for வாட்சிங்.